வாழ்க்கையில் கடந்து போன காலத்தில் கவலையும் விழும் கண்ணீர் துளிகளை விட, எதிர்காலத்தை பற்றிய பயத்தின் ரேகைகளை விட, நிகழ்காலத்தில் இந்த நிமிடம் இந்த நொடிதான் மிகச் சிறப்பான நேரம் தங்கமே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் படாமல் எதுவும் சாத்தியமில்லை. விதையும் முட்டி மோதித்தான் தன் வாழ்க்கையை தொடங்குகிறது. அதுபோல் தான் உழைக்காமல் எந்த வாழ்க்கையும் சிறக்காது. உழைப்பவன் ஏற்றம் காண்பான், அதை தவிர்ப்பவன் ஏமாற்றம் தழுவுவான். உழைப்பில் உயர்ந்து விடு தங்கமே. வாழ்க்கையில் உழைப்போடு சேர்த்து பொறுமை காப்பது மிக அவசியம் உனக்கு. பொறுமை காக்கும் மனதிருந்தால் எதையும் சமாளிக்கும் தன்மை உள்ளத்தில் மெருகேற்றி செயலில் முழுவதுமான ஈடுபாடு உனக்கு அதிகரித்துவிடும். வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு வாழும்போதுதான் வாழ்க்கை உனக்கு என்னவென்று புரியும். நீ எதிர்கொள்ளும் சவால்களைக் கண்டு பயப்படாமல் முழு மனதோடு செய்ய துணிந்தால் உனக்குள் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் வீழ்ந்து போய்விடும். கவனம் சிதறாமல் உன்னுடைய செயலாற்றும் தன்மை உன்னிடம் வலு வலுப்பெற்று வெற்றி இலக்கை நோக்கி பயணித்துவிடு. வாழ்க்கையில் திட்டமிடல் அவசியம். திட்டமிட்டு செயல்படு. அப்பத்தான் எளிதாக வரும் பிரச்சனைகளைக் கண்டு அதிலிருந்து விலகி வருவது தெரியும். வெளுத்து வாங்கும் வெயிலைப் போல ஒரேடியாக குளிர வைக்கும் மழையைப் போலவும் நடுநடுங்க வைக்கும் பனியைப் போலத்தான் இந்த வாழ்க்கையும். அந்தந்த பருவ காலத்திற்கு ஏற்றவாறு நீ எப்படி தயார் செய்து கொள்கிறாய் என்று யோசித்து வாழ்ந்துவிடு. அதேபோல் பிரச்சனைகள், கவலைகள் மற்றும் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் கடந்து வாழ கற்றுக்கொள்ளணும். வாழ்க்கையில் அடிக்கடி உனக்குள் கேள்விக்கணைகள் தொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் பட்டை தீட்டிய வைரம் போல் உன்னுடைய வாழ்க்கை அமையும். ஒருவரின் எண்ணங்கள் தான் உன்னுடைய எண்ணங்கள் தான் உன்னுடைய வளர்ச்சி வீழ்ச்சி இரண்டுக்கும் காரணம். வாழ்க்கையில் உன்னை நீயே அடிக்கடி செப்பனிடும் போதுதான் உன்னுடைய ஏற்றம் இறக்கம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இருப்பவர்கள் எல்லோருமே தங்களுக்கு ஏற்படும் சவால்களையும் இடர்பாடுகளையும் எப்படி களைந்து தெளிவு பெற வேண்டும் என்பதை உணர்ந்து உன்னை தயார்படுத்தி கொள்ள முயன்று வெற்றி பெற வேண்டும். வாழ்க்கையில் அப்படி இருக்கவே முயற்சி செய். அப்போதுதான் உன்னுடைய இலக்கை எதிர்கொண்டு பிரச்சனைகள் வராமல் தடுத்து கொண்டு உன்னை உயர்ந்த இடத்திற்கு இட்டு செல்ல முடியும். என்னடா இந்த வாழ்க்கை என்று அலுத்துக் கொள்பவர்களுக்கு வாழ்க்கை வேம்பாக கசக்கும் தங்கமே. எது வந்தாலும் நான் பார்த்து கொள்வோம் என்று துணிந்து நின்றுவிட்டால் வாழ்க்கை விருட்சமாக வளர்ந்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கச் செய்யும் உன்னை. வாழ்க்கையில் துணிந்து விட்டால் தூக்கு மேடை கூட பஞ்சுமெத்தை என்ற பழமொழிக்கு ஏற்ப வாழ்ந்து வென்று காட்டு சரித்திரம் படைத்திடு தங்கமே. எதிர்மறை உளவாளியைக் கண்டு அழித்து விட்டால் நேர்மறை நண்பன் உனக்கு நிழலாக இருப்பான். ஓம் சாய்ராம்.